இருபதாவது ஓவர் ஆண்ட்ரிக் நோக்கியா பதினாலு ரன் தேவை. தூக்கி விட்டாரு. டைமிங் அந்த அளவுக்கு இல்ல. ஃபீல்டர் யாரு? கீழே இருக்காரு. இன்னும் கேட்சுங்க. எய்டன் மார்க்ரம் தலைவா, சவுத் ஆப்பிரிக்காவோட தலைவா, சூப்பரா ஒரு கேட்ச புடிச்சு கொடுத்திருக்கீங்க.
என்ன கேட்சுங்க, ஃபென்டாஸ்டிக் கேட்ச். இன்ஃபேக்ட் ரெண்டு தரமான சைடு ஆகும்போது பத்ரி நீயா நானா நீயா நானான்ற மாதிரி ஒரு கெஸ்ஸிங்கில் வச்சுட்டே இருப்பாங்கன்றது இந்த மேட்ச் ஒரு செம எக்ஸாம்பிளுங்க.
பயங்கரமா மேலும் கீழே ரோலர் கோஸ்டர் மாதிரி இந்த போட்டி போயிட்டு இருக்கு. இங்கிலாந்து கையில இருந்த போட்டி.
T twenty cricket is அமேசிங்ல. கடைசி மூணு ஓவரில் எப்படி மாற்றி மாற்றி போகுது பார்த்தியா? பட் ஆச்சார பவுண்டரி வாங்கிக்க.
சாம் கரன் ஏதாவது பண்ண முடியுமா?
பழைய நார்க்கே நம்ம இப்ப பார்க்கிறோம். இங்க திருப்பி உயிர் இருக்கா பத்ரி? அந்த பாலை குடிச்சிட்டு பூனை இந்த பக்கம் வரா மாதிரி இருக்கேப்பா.
லெக் சைட்ல ஃபுல் டாஸ். டைமிங் அந்த அளவுக்கு இல்ல. ரெண்டாவது ரன் ஓடுவாங்களா? இல்ல, ஓடல. ஒரு ரன் மட்டுமே. சிங்கிள் கூட ஓடல. வர ரன்னை எடுத்துக்கலாம் சாம் கரன். இல்ல நான் இருந்து முடிச்சு கொடுக்க போறேன் அப்படின்னு இருக்காருங்க. ரெண்டு சிக்ஸ் தேவை ரமேஷ்.
ஏங்க ஆர்ச்சர் கொஞ்சம் பேட்டிங் ஆடுவார் தலைவா, ஏன் அவர் ஓடல எனக்கு புரியல பத்ரி.
டெஃபினட்டா மேட்ச்லயாவது வச்சிருக்கலாம். ஏன் ஓடலன்னு தெரியல. ஸ்லாட்ல போட்ட பந்து முடிச்சிட்டாங்க மேட்ச. அந்த பத்தொன்பதாவது ஓவர் இருபதாவது ஓவர் ரெண்டுமே சூப்பர் ரமேஷ்.
எப்பா ஜோஃப்ரா ஆர்ச்சரோட மைண்ட் வாய்ஸ், ஏன்டா இந்த சிங்கில போன பந்தே எடுத்துருக்கலாமே, எதுக்கு எதுக்கு யூட்டன் அடிச்சு ஃபேனெல்லாம் உடிச்சு ஏன் மூக்கில் வர குத்துனேன் அப்படின்ற மாதிரி.
ஆண்ட்ரிக் நாக்கியா கலக்கிட்டாருங்க. இருபதாவது ஓவர் ரொம்ப அருமையா போட்டு முடிச்சாரு. பத்தொன்பதாவது ஓவர் மார்க்கோ யான்சன் சூப்பரா போட்டாரு. குவிண்டன் டிகாக் பேட்டிங்ல செமையா ஆடினாரு. ஓவரால் நல்ல டீம் பெர்ஃபார்மன்ஸ். South Africa டெஃபினட்டா வாய்ப்பு அதிகரிச்சிருக்கு இப்போதைக்கு செமிஃபைனல் போறதுக்கு.